IAS IPS எக்ஸாமில் 2019 ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்ட ஒரு கொஸ்டினை சால்வ் பண்ணலாம். இந்த கொஸ்டினில் ஜாகீர்தாஸ்க்கும் ஜமீன்தார்ஸ்க்கும் இருக்க வித்தியாசத்தை பற்றி கொடுத்துருக்க இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்ட் ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. இதுக்கான correct answer option D, neither 1 or 2. ராணுவம் இல்லைனா நிர்வாக பணிகளுக்கு பதிலாக முகல் எம்பரர்களால் நில ஒதுக்கீடு வழங்கப்பட்ட அதிகாரிகள் தான் இந்த ஜாகீர்தாஸ். ஜாகீர்தாஸ்க்கு அவங்க ஜாகீர்ஸ், அதாவது நிலத்துக்கு மேல பரம்பரை உரிமையெல்லாம் கிடையாது. அவங்களோட விசுவாசத்தை பொறுத்து ஒரு நிலத்தை திருப்பி கொடுக்கணுமா இல்லை திருப்பி எடுக்கணுமான்னு அந்த அரசர் தான் தீர்மானிப்பாரு. அதனால செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தவறானது. நிலம் வச்சிருப்பவங்க தான் ஜமீன்தார்ஸ். இவங்க அந்த நிலத்துல இருந்து வருவாய் சேகரிப்பாங்க. இந்த ஜமீன்தார்ஸ் விவசாயிகளுக்கும் முகலாய அரசர்களுக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி செயல்பட்டாங்க. இந்த ஜமீன்தாரி உரிமைகள் பரம்பரை பரம்பரையா இருந்தது. அதாவது அப்பா ஜமீன்தாரா இருந்தாரு அப்படின்னா அடுத்து அவரோட புள்ள ஜமீன்தாரா மாறுவாரு. விவசாயிகள் கிட்ட இருந்து வருவாயை வசூலிக்கிறது தான் இந்த ஜமீன்தார்ஸோட முதன்மையான கடமை. ஆனா இவங்களுக்கு ஜாகீர்தாஸ் மாதிரியான ராணுவ சேவையோ இல்லைன்னா நிர்வாக தொடர்பான கடமைகளோ இல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல ஜாகீர்தாஸோட கடமைகளை பத்தி சரியா கொடுத்திருக்காங்க. ஆனா ஜமீன்தார்ஸோட பொறுப்புகளை ரொம்ப எளிதா கொடுத்திருக்காங்க. அதனால ஸ்டேட்மெண்ட் 1 தப்பு தான்.